பிஸ்டாக அவங்க இருக்குது ஹோட்டல்ஸ் இந்த மாதிரிலாம் இன்னொரு புக்ஸாக வந்து ஒரு செயின் ஆஃப் ரெஸ்டாரெண்ட்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க ஏற்கனவே பத்ரம்னு பத்னம்னு ஒரு ரெஸ்டாரண்ட் ஏற்கனவே அவங்க வெட்டினாராயணா ரோட்டில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க அது நல்லா நடந்துக்கிட்டு இருக்குது இது வந்து ரெண்டாவது ரெஸ்டாரெண்ட் பத்னம்ங்கிற பேரில் இது மாதிரி இன்னும் நிறைய பல வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு வந்து இந்த அந்த ஃபேமிலியோட ஒரு கனெக்ஷன் இருக்கு ஏன்னா ஈஸ்வரி இன்ஜினியரிங் காலேஜ் அப்படின்ற போது கொண்டாட்டம்னு ஒரு படம் வந்து அவங்க வீட்டில் ஷூட் பண்ணி கேட்க வந்துட்டு ஒரு மாசமா அப்போ அவங்க ஃபேமிலி பூரா இப்போ ரவி சார் அவங்கெல்லாம் எல்லாம் சின்ன பசங்களா இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபேமிலியோட இருக்கிறது அப்போ அவங்க என்ன என்ன ஷூட்டிங்னா டெய்லி கல்யாணம் மாதிரி இருக்கு அப்ப இருந்து அவங்களுக்கு வேற எஸ்ஆர்எம்ன்றது ஸ்டார்டிங்

நான் கலப்புரம் சாப்பிட்டு வந்துட்டேன் அதனால சாப்பிட தெரியும் சரி டேஸ்ட் பண்ணேன் நான் வந்து கலப்பு இந்த பெசரட்டு உள்ள வந்தேன் ஸ்பிஷலா பெசரெட்டு ஆந்திரா ஃபுட்டு ஃபேமஸ் ஆனால் இங்க வந்து அந்த உப்புமா வந்து ஒரு மாதிரி நெய்யில கொஞ்சம் நெய் போட்டு ரொம்ப இல்லை வெண்ணெய்யாவும் இல்லை எதுவும் இல்லை நல்லா ரொம்ப டேஸ்டியா இருந்தது அப்புறம் வந்து இந்த இது இடியாப்பு பிரியாணி எல்லாமே ப்யூர் வெஜிடேரியன் தான் வந்தது

இப்போ வந்து ஃபேமஸ் வந்து இன்னைக்கு ஃபேமஸாக இருக்கிறது வந்து அந்த இடியா பிரியாணி அண்ட் அந்த மெசரேஜ் உப்புமா இதெல்லாம் சட்டம் இப்போ வெஜிடேரியன்லேயே கோலா உருண்ட மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது அதெல்லாம் இதுதான் சீஃப் எங்கள் செஃப் அவர் வந்து அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுவார் உங்களுக்கு நான் டேஸ்ட் பண்ண அப்போ ஃபர்ஸ்ட் கிளாஸ் காஃபி நான் ஃபில்டர் காஃபி ஒன்று சாப்பிட்டேன் அதுதான் ஃபுல்லாக சாப்பிட்டேன் ஏன்னா நான் வந்து இப்படி சாப்பிட்டு வந்ததுனால முதல்ல டேஸ்ட் பண்ணேன் காஃபி ஓஸ் பென்டாஸ்டி ஃபுல் காஃபி இந்த ஏரியாவில் வந்து இது வந்து சினிமா இருக்கிற ஒரு ஏரியாஸ் நிறைய ஸ்டியோஸ் பக்கத்தில் இருக்கு அதனால இந்த ஏரியாவுக்கு வந்து நிறைய பேர் சினிமாக்காரங்களெலாம் கூட நிறைய பேர் வந்து சாப்பிடுவாங்க ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர்லாம் அந்த ஹைட்ராபாட்டில் சப்பிங் ஒரு இன்ஸ்டால் அந்த மாதிரி ஒரு ஆம்பியன்ஸ் இருக்கு ஏற்கனவே ஒரு ஹோட்டலில் இருந்து அது மாதிரி உங்களுக்கு வந்து அந்த ஒரு மாதிரி ஒரு ஐடி பார்க் மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது அந்த நடுவில் டிவைடர்ஸ் எல்லாம் போட்டு சோஃபா செட்லாம் போட்டு நல்ல எல்லாம் போட்டு இந்த வெயிலுக்கு வந்து நல்லா குழு கொடுன்ட்டு இருக்கிற மாதிரி ரெஸ்டாரண்ட்டு நல்ல வசதியாக உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு இடம் ஸோ இந்த ரெஸ்டாரெண்ட்டெல்லாம் அவங்களுடைய ஜெயலாப் ரெஸ்டாரண்ட்டெல்லாம் நல்ல எடுக்கணும் கதைகள் எப்படி நல்லா இருக்கும் ஆடியன்ஸ் நல்லா இருக்கணும் அது மாதிரி கொடுக்கணும் அது அரசியல் அரசியல் தான் இருக்கணும்னு அவசியம் அரசியல் இன்ட்ரெஸ்டா இருக்க மாதிரி நான் படங்கள் மாதிரி ரஜினியை வச்சு நிறைய பேர் எடுக்கிறாங்க நான் ஏற்கனவே படம் எடுத்திருக்கேன் மறுபடியும் எடுக்கணும்னா ரஜினி சார் தானே சொல்லணும் ரஜினி சார் நான் அடிக்கடி மீட் பண்றேன் இப்ப கூட்லி ஒரு படத்துக்காக ஒரு படத்துக்காக இருக்கு ரஜினி சார் கமல் சார் விஜய் எல்லாருமே இப்போ வந்து ஹிட்லி படத்துக்காக நானே விக்ரம் சார் சார் பையனை வந்து அவங்க வந்து ரிஷ் பண்ணணும் ஏன்னா புதுசா லான்ச் பண்றேன் விக்ரமன் சார் பையன சோ அதுக்காக அவங்கள எல்லாம் போய் மீட் பண்ண சூர்யா ஆபீஸ்க்கே வந்தாரு அப்புறம் விஜய் சேதுபதி இந்த மாதிரி எல்லாம் வந்து அவங்க கிட்ட எல்லாம் மிஷஸ் எல்லாம் வாங்கிருக்கோம் சோ அதுக்காக மீட் பண்ணேன் நம்ம வந்து படங்கள் எதுக்கு வந்து அம்மா அது வந்து இவர்தான் டைரக்ட் இவர் எல்லாம் ப்ரொடியூ செய்யணும் தான் ஹீரோ அப்படின்றதெல்லாம் வந்து அமையும் என்ன பொறுத்தவரைக்கும் அமையும் போது அதுக்கப்புறம் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நினைக்கிறோம் செய்யணும் முக்து ஒரு படம் பண்ணாங்க வரலாம் நான் கூட தெனாலின்னு என்னோட சொந்த படம் என் படத்தைதான் நான் ரிலீஸ் பண்ண முடியும் அதுக்கெல்லாம் வாய்ப்பு வரும்போது நான் பண்ணுவேன் அதாவது எப்ப ரீரீஸ் பண்ணுவோம் படங்கள் தியேட்டர்ல வந்து படங்களே கம்மியா இருக்கு தேட்டர்ஸ் நிறைய இருக்கு படங்கள் நானே வரல அப்படியே வந்தாலும் சரியா போகல அப்படிங்கும் போது உங்களுக்கு தேட்டருக்கு ஒரு கைடு இருக்குல்ல அந்த மாதிரி நேற்றுல ரீஸ் பண்ணா அந்த ப்ரொடியூசர் நல்லது பட் ஆடியன்ஸுக்கு வந்து அந்த பழைய படத்தை பத்தி கேள்விப்பட்டிருப்பாங்க அந்த ஒரு இதுல வந்து அபிப்ராயத்துல வந்து படம் நல்லா இருக்கு நல்லா இருக்கு மத்திய கோல் பேக்ஸ் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு போய் பாக்குறது அந்த மாதிரி இருக்கு கில்லி வந்து சூப்பரா ஹிட்டா அது ஏற்கனவே கில்லி பத்தி நிறைய கேள்விப்பட்டதுனால அந்த

அது வந்து அதுக்காக ரீரிலீஸ் பண்ணதுனாலதான் வருது அப்படின்னா ரீரிலீஸ் பண்றது வந்து கூடாதுன்னு சொல்றதுக்கு நாம யாரு அந்த ப்ரொடியூசர் இஷ்டப்படுறாரு அந்த டைரக்டர் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாங்குறாங்க இல்லைன்னா அந்த தேட்டர் ஓனர்ஸ் வந்து வாங்குறாங்க போடுறாங்க அந்த வியாபாரம் தானே அந்த வியாபாரத்துல நம்மளுக்கு இன்னொரு நிற்கணும்னா நம்ம படம் நல்லா இருந்தா கண்டிப்பா நம்ம படம் இப்ப தேட்டர்ஸ் செகண்ட் வீக் மட்டும் நிறைய தேட்டர்ஸ் இம்ப்ரூவ் ஆகுது இல்லையா படம் நல்லா இருக்கு வந்ததுன்னா

அதாவது ஒண்ணு இல்ல ஒரு ஃபைவ் பட்ஜெட் எப்பவுமே சக்சஸ் ஆனதுனால தான் எல்லாருமே இந்த யார் விஜய் பத்தி பேசுறீங்களா அஜித்த பத்தி பேசுறீங்களா ரஜினி சார் கமல் சார் யாரை பத்தி பேசுறாங்களோ அவங்கெல்லாம் ஸ்மால் பட்ஜெட் ஃபிலீம்ல நடிச்சு அது ஹிட் ஆனதுனால தானே வந்திருக்காங்க வெற்றி படங்களும் வெற்றி டைரக்டர்ஸும் வெற்றி ஹீரோஸும் வெற்றி ப்ரொடியூசர்ஸும் வந்திருக்காங்கன்னா எல்லாமே சின்ன பட்ஜெட்ல ஹிட் ஆகிதான் வந்திருக்காங்க

அதுவா வரும் அமையும் அப்பதான் செய்யணும் நான் போய் எல்லாருக்குமே வாய்ப்பு கேட்கறது எனக்கு பூச்சுமா இருக்கும் அதனால நான் கேட்டதில்லை என்ன வாய்ப்பு வந்தாலும் அது எனக்கு கரெக்டா சரியா பண்றதுன்னு நிறைய பாட்டை பண்ணல அது நான் ப்ரொடியூசர் வந்து ரஜினி சார் தான் அவங்கள அவங்க தான் பண்ணணும் நான் அவர்கிட்ட சொல்லிருக்கேன் ரிலீஸ் பண்ண பண்ணலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் அது வந்து அவங்க இஷ்டம்

ஸோ இப்போ வந்தது பத்ம ரெஸ்டாரண்ட்டு ஸோ செஃப் பேசுவார் நான் ஷெஃப் அனிக் பேசுகிறேன் நான் வந்து ரமடா பிளாசாலில் கார்பெட் எக்ஸிபிஷன்ஷாப்பா இருக்கேன் ஸோ இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் பத்மம் ரெஸ்டாரெண்ட்டு இந்த சாலிகிராமம் யூனிட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம் ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட்டு ஸோ இதில் வந்து எல்லாமே தரமான பருப்பு வகைகள் அரிசி எல்லாமே நாங்கள் சூஸ் பண்ணி நல்ல குவாலிட்டியாக ஃபஸ்ட்டு நாங்கள் ப்ரிஃபர் பண்ணி தான் எல்லா ரா மெட்டீரியல்ஸும் சூஸ் பண்ணுறோம் ஆயில்ல இருந்து எல்லாமே அது எல்லாமே நாங்கள் ஃப்ரெஷ்ஷான ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணுறோம் டெய்லி பேசிஸில் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறோம் ஸோ இது வந்து ஸோ இதில் வந்து தரமான பொருட்கள் தான் எங்களுடைய ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி ஹைஜீன் அண்டு நல்ல குவாலிட்டியான ரா மெட்டீரியல்ஸ் ஃபஸ்ட்டு ரெண்டாவது வந்து டேஸ்ட்டுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுக்குறோம் இதில் வந்து எல்லா டிஷ்ஷஸுமே நல்ல தரமான நெய் தேவையான இடத்துல ஆயில் யூஸ் பண்ணுறோம் ரொம்ப மினிமல் அமௌண்ட்டை யூஸ் பண்ணுறோம் ஸோ இதில் எவ்ரி மந்த் வந்து நான் செஃப்பாக இங்கே வந்து ஒரு சின்ன கன்சல்டன்ட் பண்ணுறோம் ஸோ இதில் வந்து நாங்கள் வந்து எவ்ரி மந்த்ஸ் ரெண்டு ரெண்டு நியூ டிஷ்ஷஸ் யூனிக் டிஷ்ஷஸ் பண்ணுறோம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இடியப்பத்தில் செட்டிநாடு ஸ்டைலில் இடியப்பம் பிரியாணி மாதிரி பண்ணியிருக்கோம் அதில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஆயிலெலாம் ரொம்ப மினிமலாக இருக்கும் வெஜிடேரியன் கம்ப்ளீட் வெஜிடேரியன் அதோட ஊந்தி ரேட்டாக கொடுத்து இது ஒரு கன்செப்ட் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம் ஸோ இதை வந்து சாரும் சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்கும் அப்ரிஷியேட் பண்ணாங்க நல்ல ஃபீட்பேக்ஸ் வருது அதே மாதிரி இதுக்கப்புறம் நாங்கள் பெஸருட்டு எம்எல்ஏ பெசர்ட்ன்னு ஒரு டிஷ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் அது வந்து ஹைதராபாத்தில் ரொம்ப பாப்புலரான டிஷ் அது இது வந்து பச்சைப்பயிறு இஞ்சி ஆனியன் பச்சை மிளகா எல்லாமே போட்டு அதில் பேட்டர் அரைச்சி அதுக்குள்ளே வந்து தேங்காய் பால் உப்புமா தேங்காய் பால்லேயே உப்பா நெய்யெல்லாம் போட்டு தேங்காய் பால் உப்பா தடவை உள்ளே ஸ்ப்ரெட் பண்ணி ஆனியன் கிரீன் சில்லி எல்லாமே போட்டு லைட்டாக நெய் பசு நெய் ஊற்றி அதை வந்து கிரில் பண்ணி வெளியில் வந்து நல்லா கோல்டன் கலர்லேயும் உள்ளே சாஃப்டாக இருக்கிற மாதிரி ஒரு சின்ன சாண்ட்விச் இதில் இருக்கும் பட் வெளியில் வந்து சாப்பிடும் போது க்ரன்ச்சியாக இருக்கும் உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும் ஸோ அதோட பூந்தி ரேத்தா பண்ணி கொடுத்துருக்கோம் பீரக்காய் பச்சடி கொடுக்குறோம் ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் எவ்ரி மந்த் அதில் சைவ கோலா உருண்டை அதுக்கப்புறம் மார்க் சிக்கன் மட்டன்லாம் எல்லாம் பண்றோம் அது வந்து சோயா சங்க்ஸ் போட்டு கபாப்ஸ் பண்றோம் ஸோ எவ்ரி மந்த் நாங்க எங்களுடைய டார்கெட் வந்து டூ டூ நியூ யூனிக் டிஷஸ் அப்பார்ட் ஃப்ரம் இட்லி தோ